ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பச்சை மாங்காய் வச்சு ரெண்டு ரெசிபி வந்து பார்ப்போம். என்னென்ன ரெசிபினா, ஃபஸ்ட்டு ரெசிபி வந்து பச்சை மாங்காய் வச்சு juice எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாங்காய் பிடிக்குன்னா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் எடுத்து கட் பண்ணிப்போம். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துங்க. நான் வந்து தோலோடு போட்டிருக்கேன், நீங்கள் தோல் சீவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் புதினா இலை, 2 துண்டு போல் இஞ்சி, கொஞ்சமாக வந்து உப்பு, இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து ஒயிட் சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து மிக்சியை ஊட்டிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அரைச்சிப்போம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான mango juice வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வந்து லெமன் கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது mango bar எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து மாங்காய் எடுத்துகிட்டு தோலை வந்து சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து மாங்காய் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு வாணலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். 90ஸ்லாம் இது அதிகமாக வந்து சாப்பிட்ருப்பாங்க. யாராருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ நல்லா வந்து வெந்துட்டு பாருங்கள். இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா வந்து ஆறிட்டு இப்போ மிக்ஸி ஜார் எடுத்து மிக்ஸி ஜாரில் வந்து இதை வந்து சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் போல் கட்டி இல்லாமல் பேஸ்ட் போல் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம் மாங்காவை. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சோமா அந்த வாணல்லையும் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அடுப்பில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மாங்காய் பேஸ்ட்டை வந்து அதில் வந்து எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீனி சேர்த்துக்கிறேன். மாங்காய் ஓரளவுக்கு புளிக்குதுன்னா, ரொம்ப புளிக்குதுன்னா கொஞ்சம் கூடையே வந்து நீங்கள் வந்து ஜீனி சேர்த்துங்க. இதை நல்லா கரையிற அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன பசங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது திக்கார அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். நான் உங்களுக்கு பதம் எப்படின்ட்டு இதில் வந்து காமிக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மாங்காய் பிடிக்குன்னா இந்த வீடியோ குட்டியை ஒரு லைக் போட்டுங்க. இப்போ நல்லா திக்காயிட்டு பாருங்கள். ஒரு பிளேட் எடுத்துகிட்டு, ஒரு தட்டமான பிளேட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ வந்து அதில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுங்க. நான் வந்து நெய் தான் வந்து அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க மாங்காய் அதை வந்து இதில் வந்து ஃபுல்லாக வந்து கொட்டிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 2 நாள் போல் வெயிலில் காய வச்சு இதை வந்து எடுத்துக்கணும்.
நல்லா நடுவெயிலே வச்சு காய வைக்கலாம். இது கையை வச்சா ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கணும். ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலில் ஒரே நாள்லேயே வந்து இது வந்து காஞ்சிடுச்சு எனக்கு. இப்போ எடுத்தால் அப்படியே ஸ்லைஸ் அழகாக வரும் பாருங்களேன். அப்படியே தோசை மாதிரி இருக்குல்ல பார்த்தா. இப்போ இதை வந்து நம்ம வந்து எடுத்தால் அழகாக வருதுல்ல, இதை வந்து பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கட்டங்கட்டமாக பீஸ் போட்டும் சாப்பிட்லாம், இல்லை நீட்டாக கட் பண்ணிவிட்டு ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு சின்ன பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம்.